ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். குரு வக்ரம். பொதுவாக குரு பகவான் சுபகிரகம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு வந்து விட்டுருவார். சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும், சிக்கல்லையே இருப்பாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது, சுபகிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம், இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார். நம்ம சொல்லி அனுப்புவோம், ஜோசியர் சொல்லி அனுப்புவார். நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார், இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார், போங்க. அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்துருப்பீங்க. அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர். அதே கிரகம் வலுவிழந்தனா என்னங்க, அஸ்தங்கம், ஜீரோவாயிடுறது. அல்லது வக்ரம், வக்ரமானா 50% தான் வேலை செய்யும், அஸ்தங்கம்னா ஜீரோவாயிடும். அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது 50% தான் வேலை செய்யும். அவன் இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது 100% வேலை செய்யும், வக்ரகதியில் இருக்கும் பொழுது 50% வேலை செய்யும். அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து விடும், ஜீரோவாகிடும்னு சொல்றாங்க. அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுட்டு இருக்கார். பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னொருத்தருடையும் நம்ம கணக்கெல்லாம் இருக்கு. தர்மராஜன், யம தர்மராஜன், அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட, அவன் பிரகஸ்பதி கிட்ட இருக்கும். பிரஜாபதின்னு சொல்லலாம், பிரகஸ்பதின்னு சொல்லலாம். அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்கியங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்ன சார் அப்படின்னா, சூரியன் ஒரு கிரகத்திற்கு, அது எந்த கிரகமாக, எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும். நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனை தவிர சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்க 3 பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர். புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆயிடுவார், சுக்கிரன் அஸ்தங்கமாகலாம், செவ்வாய் அஸ்தங்கமாகலாம், ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர். அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபார்முலா. ஒரு கிரகத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் 5ஆம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் 8ஆம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. அப்போ சூரியனை விட்டு விலகி போறாங்கன்னு அர்த்தம், கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அர்த்தம். சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லா கிரகமும். சூரியன்ட்டு ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது. இந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது, அதனால அது வக்ரம். அப்போ இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 2024, 15/10/2024 முதல் 11/2/2025 வரை, புரியுதுங்களா? அக்டோபர் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரையிலும், ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த வக்ர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் அதி அற்புதமான ஒரு நல்ல நேரம் அல்லது ஒரு நல்ல காலம். ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகுது எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. இது நாள் வரையில் பொதுவாக விருச்சிக ராசிக்கு குரு பகவான் நல்லவர், சுபஸ்தான அதிபதி, 2க்கும் 5க்கும் உடையவன். யாரு? நீங்க விருச்சிக ராசி ஆனாலும் விருச்சிக லக்னமானாலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு சுபஸ்தான அதிபதி, 2 5க்குடையவன். அந்த 2 5க்குடைய குரு 7இலே அமைந்து சிறப்பான முறையில நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைகின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, அதி அற்புதமான கால நேரம், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த குரு வக்ரம் அமைகிறது. உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன? ஏன்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள்ல நிறைய கிளைண்ட்ஸ் உள்நாடுகள்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து ஸ்பெசிஃபிக்காக நிறைய அரசு அதிகாரிகள், ஒரு பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு எஸ்டிஓ, இல்லை அதுக்கு மேலே ஒரு செக்ரட்டரி, எத்தனையோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், இப்போ உயர்ந்த பொறுப்புகளில், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல உயர்ந்த ஜாதகமாக இருக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசி என்பவர்கள் தனித்த முறையில் சுயமாக செயல்படக்கூடியவர்கள், சுய கௌரவம் உடையவர்கள், அதிகம் சுயமரியாதை உடையவர்கள். அப்போ உயர்ந்த கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. வறுமையில் இருந்தாலும் நேர்மையாக நடந்துக்குவாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்னன்றது எனக்கு தெரியும். அப்ப விருச்சிக ராசி என்பர்களே, 7இல் இருக்கக்கூடிய குரு பகவான், குருவுடைய பார்வை நேரடியாக பட்டது. சுபஸ்தான் அதிபதி இதுவரையிலும் உங்களை நேரில் பார்த்தாரு. இப்போ அவர் தன்னுடைய பார்வையை திருப்புகிறார். அதே சமயத்துல சனி பகவானும் வக்ரகதியில் இருக்கின்றார். நிச்சயமா இந்த சனியுடைய வக்ரம் ஒரு 60 முதல் 70% விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. யாருக்கெல்லாம் ரொம்ப நாள் கஷ்டமா இருந்துருக்கோ, ஒரு நல்ல வருமானம், நல்ல தொழில் இருந்து சாமி தொழிலை விட்டுட்டேன், திட்டுவாங்க. என் வீட்டுக்காரர் நீ இது காப்பாற்றிருக்கலாம் சாமி, விட்டுட்டார் சாமி. என் பையன் நீங்கள் செஞ்சிருக்கலாம், விட்டார். என் மாப்பிள்ளை அதை பண்ணிருக்கலாம், விட்டார். என் மருமவ வேலைக்கு போயிருந்துங்க, வேலையை விட்டுடுச்சுங்க அது அப்படின்வாங்க. அப்போது ஒரு நல்ல உத்தியோகமோ நல்ல தொழிலோ நல்ல வருமானமோ உங்களுக்கு இருந்திருக்கும். அதை நீங்கள் விடுவித்திருப்பீர்கள், விட்டு விலகி இருப்பீர்கள், இழந்திருப்பீர்கள். அதை போல எந்த நல்லதையெல்லாம் இழந்தீர்களோ, அது ஆரோக்கியமாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், இன்கம்மாக இருக்கலாம், அல்லது எஜுகேஷனாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எதை இழந்தீர்களோ அதை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. சரி, ஒருவேளை நான் கணவனை இழந்துட்டேன், அப்போ எனக்கு மீண்டும் கணவர் கிடைப்பார், அதே கணவர் கிடைப்பாருன்னா இல்லை, வேற கணவர் கிடைப்பார். அப்போ இரண்டாவது திருமண யோகத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய வக்ர காலத்திலே விருச்சக ராசி என்பர்களை 70% விருச்சக ராசி என்பர்களுக்கு இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய தருணம். குறிப்பா நல்ல தொழில் அமையக்கூடிய காலம். கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே. நல்ல தொழில் அமையப் போகுது, நிலையான தொழில் அமையப் போகுது. மீண்டும் ஒரு நல்ல தொழில் அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அல்லது பிஸ்னஸ் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கீங்க, ரீஸ்டார்ட் பண்ணுறீங்க, நல்லபடியாக நடக்கும். அல்லது ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதுவும் நல்லது நடக்கும். அல்லது பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப டல்லாக இருக்குது, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. அல்லது ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், பெரிய பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனிகளாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் அல்லது கடைகள், அதே போல தொழில் நிறுவனங்கள், இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கனிம வளங்கள், குவாரிகள், கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, share market, stock market, textile business பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைலில் எல்லா இடத்துலையும் கார்மெண்ட்ஸ் ஆகட்டும், மில்லுங்க, பருத்தி, அதுபோக பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, தறிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஷோரூம்ஸு, ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், காலேஜஸாக இருக்கலாம், கம்பெனிகளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அங்கே ஏதேனும் ஒரு கலகம் ஏற்பட்டிருக்குதா, அல்லது உள்ள வந்து உங்கள் தொழிலில் ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்கா, நேம் ஸ்பாயிலாக இருக்கா, வீண்பழி அவமானங்கள் இதாக ஏற்பட்டிருக்கா, அப்போ ஏதேனும் ஒரு கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் இந்த குருவுடைய வக்ரம் உங்களுக்கு அதை நிவர்த்தி செய்து கொடுக்கும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அப்ப தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் குருவுடைய வக்ர காலம் அமைகிறது. எனதருமை தொழில் அமைப்பை சார்ந்த விருச்சக ராசி நேயர்களே. அதே போலத்தான் சினிமா துறை, அதே போல அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அப்ப சினிமா துறையை பொறுத்தவரையில் அதி அற்புதமான கால நேரம். குடும்பத்துல மகிழ்ச்சி, பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரும், பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரும். சினிமா துறையை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் தீரும். பசங்களுக்கு, பிள்ளைகளுக்கு அடுத்த நல்ல எதிர்காலம் அமையும். வருமானம் சிறப்பானதாக இருக்கும். தொடர்ந்து நல்ல உத்தியோகம், நல்ல அமைப்பு, நல்ல பதவி, இதுக்கெல்லாம் முயற்சி செய்திருக்கக்கூடிய சினிமா துறையை சார்ந்த அன்பர்களே, நிச்சயமா அன்னை வாராகியின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். அம்பாளுடைய அனுகிரகத்தோடு உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். ஒரு சில அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும். கவலை வேண்டாம் சினிமா துறையை சார்ந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதே போலத்தான் ஆன்மீக பெரியோர்கள். இந்த ஆன்மீக பெரியோர்கள் விருச்சிக ராசியில நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சாதனையாளர்களாக இருப்பாங்க, நிறைய சாதிச்சு காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க, விஷயம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அப்போ ஆன்மீக பெரியோர்களாக இருந்தாலும் விருச்சக ராசி என்பர்களே நன்மை நடக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்திருக்கும், அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் விலகி நல்ல முறையில் சிறப்பான முறையில் ஆரோக்கியம் அதிகரிக்கும்.
அதே போல் விவசாயிகளுக்கும் விவசாயம், மாடு கன்று தோட்டம் வச்சுருக்கக்கூடியவங்க, காடுகள் வச்சுருக்கக்கூடியவங்க, தோப்புகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினாக ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெஜிடபிள்ஸு தானிய உற்பத்திகள் செய்யக்கூடியவங்க, விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். ஹோட்டல் இண்டஸ்ட்ரியும் சிறப்பானதாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் இருக்குமே, அதனால் அதெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த குருவுடைய வக்ரம் தொழில் அமைப்பு சிறப்பாக உள்ளது, கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே. அதே போல வேலை வாய்ப்புகள், அது உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலைகளாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், வேலை சிறப்பானதாக இருக்கும், கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு, வேலை கிடைக்குமா? 6 மாசமாது, 1 மாசமாது, 24 நாள் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது, எனக்கு வேலை கிடைக்குமா? நிச்சயமா விருச்சக ராசி என்பர்களை இழந்த வேலையை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது வெளிநாட்டில் வேலை செய்கிற சாமி இந்த மாதிரி ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டோம், அல்லது வேலை செய்கிற இடத்துல என்னை மாட்டி விட்டுட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பணங்காசுன்னு சொல்லிட்டாங்க, இல்லை ஒரு வம்பு வழக்கு போட்டிருக்காங்க, இல்லை ஒரு என்கொயரி நடக்குது, இல்லை டிபார்ட்மெண்ட் வைஸ் வேறு ஒரு என்கொயரி நடக்குது, இல்லை ப்ரைவேட்டாக இருந்தால் ஒரு ப்ராப்ளம் கேஸ் கொடுத்துட்டாங்க, அப்போ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, அப்போ இதெல்லாம் நான் உடச்சிட்டு திரும்பவும் வேலைக்கு போக முடியுமா? வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்கள். அதே போலதான் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள், குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப பிரச்சனைகள் விலகும். அப்போ இந்த குரு பகவானுடைய வக்ரகாலம் 70% வரை இந்த கால நேரத்தை விருச்சக ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வளர்ச்சிக்கான காலமாக அமைகிறது. எனவே நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். பொதுவாக உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேண்டும், உங்கள்கிட்ட என்ன கேள்வி, அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.